நம்ம வந்து சௌ சௌ கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஐம்பது கிராம் பயத்தம்பருப்பு வந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுருந்தேன், அதை அதை போட்டுக்கலாம். ஒரு அரை கிலோ சௌ சௌ வந்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சீக்கிரம் வெந்துடும் சௌ சௌ. அதனால தான் வந்து நான் பயத்தம்பருப்பு வந்து ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு ஒரு விசில் இல்லை ஒரு ரெண்டு விசில், அதுலேயே ஜாஸ்தி அது வெந்துடும். ஒரு ஆனியன் வந்து நல்லா பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு பல்லு பூண்டு வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து சவு சவுலேயே தண்ணி நிறைய வரும், அதனால் தண்ணி திட்டமாக வச்சுக்கலாம். இதை வந்து லேசாக கலரிக்கலாம். கலரிட்டு ஒரே ஒரு விசில் இல்லை ரெண்டு விசில். உங்களுடைய குக்கர் வந்து எவ்வளோ எப்படி வேகுன்றது எனக்கு தெரியாது, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். நிறையவும் வேக வேண்டாம். என்னோடய குக்கர் வந்து ரெண்டு விசில் கரெக்டாக வெந்துடும். அதை நான் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். விசில் விசில் அடித்தோடனே பார்க்கலாம். விசில் அடங்கிடுச்சு, திறந்துக்கலாம். வெந்துடுச்சு பாருங்கள். நான் ரெண்டே விசில் தான் வச்சேன். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. அதுக்கு ரெண்டு விசிலுக்கே நல்லா வெந்துச்சு. இப்போ நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். அதில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரே ஒரு நீட்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தாளிச்சதில் கொட்டிக்கலாம். நாலஞ்சு கருவேப்பிலை தழைகளை போட்டுடலாம். அவ்வளோதான். ஒரே ஒரு கொதி வந்ததுன்னா சௌ சௌ கூட்டு ரெடி. சௌ சௌ கூட்டு நல்லா கொதிச்சிச்சு. நம்ம ஃபைனலாக வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டா ரெடி. இங்கே பாருங்கள், சூப்பரான சௌ சௌ கூட்டு ரெடி.